Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம தக்காளியில ஜாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒன்றரை கேஜி தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சிருக்கோம். அதில் அந்த தக்காளியெல்லாம் நம்ம போடலாம். போட்டுட்டு அந்த தக்காளி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் நம்ம வேக வைக்கணும். அப்போ வைக்கும்போது அந்த தோல் வந்து பார்த்தீங்கன்னா வெடிப்பாகி பிரிஞ்சு வரும். அப்போ அந்த மாதிரி தோல் வந்து வெடிப்பு வந்து பிரிஞ்சு வரும்போது நம்ம அதை ஒன்று ஒன்றா தனியாக எடுத்துடலாம். இப்போ இந்த தக்காளி எல்லாமே பெருசு பெருசாக இருக்கிறதுனால தான் நமக்கு ஒரு eight eight to ten minutes வருது. சின்ன சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்க, இப்போ நம்ம வேக வச்ச தக்காளியெல்லாம் இந்த மாதிரி அந்த தோல் மேலே வெடிப்பு வந்திருக்கும். அப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த தோலை இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடணும். அந்த தோலை உரிச்சு எடுத்துட்டு நடுவில் அந்த காம்பு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம வந்து நம்ம கத்தியை வச்சு அந்த காம்பையும் நம்ம எடுத்துடலாம். அந்த கெட்டி பகுதியும் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு தக்காளியும் இந்த மாதிரி உரிச்சிட்டு தோல் இல்லாமல் இந்த கெட்டி பகுதியும் எடுத்துட்டு எல்லா தக்காளியும் நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அதெல்லாம் அடிச்சு எடுத்துடலாம். அது ஆறினோடனே நம்ம அடிச்சு எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம நெய் போட்டிருக்கோம். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இதில் நம்ம ஒரு இருபது முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஜாம் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இதில் முந்திரியும் பேரிச்சம்பழமும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் முந்திரியை மட்டும் போட்டிருக்கேன். இதை நம்ம லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம தக்காளியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறோம். இப்போ இதில் வந்து அந்த அரைச்சிட்டு வந்திருக்கிற அந்த தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிளாஸில் அளந்து எடுத்திருக்கேன். நாலு கிளாஸ் வந்திருக்கு. அந்த நாலு கிளாஸ் இந்த இருக்க அரைச்சது. இதில் நம்ம வந்து ரெண்டு கிளாஸ், இது அந்த எந்த கிளாஸ் எடுத்தோமோ அதே கிளாஸ்ல ரெண்டு கிளாஸ் சுகர் இனிப்பு நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் அதெல்லாம் போட்டாச்சு. சுகரையும் அதே கிளாஸ்ல நான் அளந்து ரெண்டு கிளாஸ் எடுத்து இதில் போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா கலந்து விடலாம். பாருங்க, இவ்வளவு தண்ணியா இருக்கு இல்லையா, இது நல்லா வந்து வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக ஆரஞ்சு மாதிரி இருக்கு. நமக்கு இது வெந்து ஒரு ஜாம் வரும்போது பார்த்தீங்கன்னா கலர் டோட்டலாக கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ரெட்டிஷாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டாக இருக்கும். பார்த்துட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு அது நல்லா தண்ணியாக தான் இருக்கும். அது நல்லா கொதிக்க விடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஒன்றரை கேஜி தக்காளி கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம எப்படியும் ஒரு ஒரு half an hour twenty minutes half an hour அது ஆகும். நம்ம twenty minutes half an hour வரைக்கும் நம்ம ஸ்டவ்வில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வந்து பாருங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி வரும்போது இப்போ நம்ம கொஞ்சம் அது வத்தினதுக்கு அப்புறமா நம்ம இது கூட பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் ஒரு பதினஞ்சு இருபது கட் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கேன் இது கூட.
இது வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்குங்கிறதுக்காக தான் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும், கொஞ்சம் கெட்டிப்படாமல். இப்போ நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. ஜாம் மாதிரி கொஞ்சம் திக்காக நமக்கு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது கூட நம்ம முந்திரியும் சேர்ப்போம். இது பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பிரெட் பிரெட் டோஸ்ட் பண்ணிட்டு நம்ம அதில் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் பிரெட் டோஸ்ட்டில் தான் சாப்பிட போகிறோம். ஜாம் செஞ்சுட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரியும் நம்ம இது கூட சேர்த்தாச்சு. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடலாம். இப்போ தக்காளி வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அதனால இன்னைக்கு இன்னைக்கு இந்த தக்காளி ஜாம் நாங்கள் செஞ்சோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி சீப்பாக கிடைக்கும்போது செஞ்சு பாருங்க. இல்லைனாலுமே நம்ம தக்காளி ஜாம் பிடிச்சதுன்னா ரொம்ப நம்ம எவ்வளோ தக்காளி எவ்வளோ விலைனாலும் வாங்கி செய்யலாம். நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தக்காளி ஜாமு. இப்போ நம்ம முந்திரி போட்டதுக்கப்புறமும் நம்ம லைட்டாக இன்னும் அதை கிளறி விட்டுருக்கோம். கொஞ்சம் நல்லா அது திக்காக நமக்கு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அதை ஆஃப் பண்ண போகிறோம். பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எப்பப்போ வேணுமோ அப்போ நம்ம இதை எடுத்து நம்ம சாப்பிடலாம். இப்போ நான் அந்த பாட்டிலில் நான் வந்து எல்லாமே இதை ஃபில் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு ப்ரெட்டும் டோஸ்ட் பண்ணியாச்சு. அதில் நம்ம வந்து ப்ரெட் டோஸ்ட்லேயும் நம்ம வச்சு சாப்பிடலாம். பாருங்க, இது ரொம்ப அருமையாக இருக்குது. இது மாதிரி எனக்கு ரெண்டு பாட்டில் வந்தது இந்த ஜாம் வந்து. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி Happy Traditional சேனலுக்கு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரியா? Thank you.